வணக்கம். என் தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் என் அன்பார்ந்த வணக்கம். என் பேர் வந்து அஜித்து, கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்தவன் தான். இப்போ குவைத்தில் இருக்கேன். இந்த வீடியோ நான் ஏன் பண்ணுறேன்னா, லாரன்ஸ் அண்ணனுக்காக பண்ணுறேன். ஒரு வீடியோ இப்போ பண்ணியிருக்காரு. பண்ண அவர் சொன்னது ஒரு இதில் சீமான் அண்ணனை பற்றி ஒரு மாதிரி சொல்லியிருக்காரு. பரவாயில்ல, என்ன சொல்கிறது, வந்தவன் எல்லாம் ஆண்டுட்டு போகிறான், கண்டவன் எல்லாம் பேசிட்டு போகிறான், அப்படி நம்ம போயிட்டே இருக்க வேண்டியதுதான். சீமான் அண்ணன் கணக்கு காட்ட சொன்னான் இல்லையா, காட்டுங்க முடிஞ்சா, உங்களால் முடிஞ்சா. அந்த கூட்டத்தில் வந்தாலும் நீங்கள் தான் ஒரு கோடி செலவு பண்ணி பார்த்தீங்களா? வேற யாருமே செலவு பண்ணி பார்க்கலையா? ம் அந்த கூட்டத்தில் வேற எவனுமே பணம் செலவாக்கல, நீங்கள் மட்டும்தான் பணம் செலவாக்குனியா? அது ஏன் நீங்கள் செலவாக்கு, நீங்கள் மட்டும்தான் கத்திட்டு கிடக்குது, ஏன் வேற எவனும் செலவாக்காத போலேயே பொத்திட்டு இருக்கானுவ? நீங்கள் மட்டும்தான் செலவாக்குன போலேயே கத்தி கத்தி சொல்லுதியா? அது உங்களுக்கு தேவையாது? ஆ அப்புறம் கூட்டமே இல்லாத கூட்டத்துக்கு தலைவனாக இருந்து பேசிகிட்டு இருக்கேன், நீ கண்ட கூட்டமே இல்லாதவனு. ஆ அவன் கூட்டம் கூட்டுறதுக்காக அவன் பேசுறதில்ல கேட்டியா? அவன் கூட்டம் கூடணுங்கிறதுக்காக அவன் பேசல, அவன் ஏன்னா நாசமாக போகக்கூடாதுங்கிறதுக்காக அவன் கத்திட்டு இருக்கான். சரியா? நீயாவது கூடி போனால் ஒரு ஆயிரம் பேருக்கு தான் நல்லது செஞ்சிருப்ப, அவன் தமிழ்நாட்டு மக்களுக்கே நல்லது செய்யணும்னு என் அண்ணன் நினைக்கான். சரியா? பின்னாடி நான் பத்து கூமுட்டைகளை வச்சுட்டு நீ ஃபிலிம் காட்டிட்டு இருக்க. அந்த கூமுட்டைகள் என்ன பேசுறேன்னு தெரியாம, என்ன செய்யறேன்னு தெரியாமலே கூமுட்டைகள் பரம முன்னாடி கைதட்டி நிற்குது. இந்த கூமுட்டைகள் கத்தி பேசுனா மக்கள் கை தான் தட்டுவாங்க. கத்தி பேசி தான் பாரு ஒரு நாள். ஆ ஒரு நாள் கத்தி பேசி பாரு. சீமானை பற்றி தப்பாக போ பேசுறது இனிமேல விட்டுருங்க, யாராக இருந்தாலும். உங்க லாரன்ஸ் அண்ணன் மேலே எனக்கு கொஞ்சம் என்ன சொல்கிறது, ஒரு மரியாதை இருந்தது. நம்மளால் முடியாதது நிறைய பேருக்கு உதவி பண்ணுறாரு இருக்கிறாரு என்னன்னு. மெரினாவில் எவனும் எவனும் தலைவன் இல்லை தலைவன் இல்லைன்னு சொல்லுது, நீ இப்போ தலைவன் தலைவன் சொல்லிட்டு திரிய, எங்கே பார்த்தாலும் மைக்கை வண்டிச்சு பேசிகிட்டு இருக்கேன். மெரினாவில் நான் நீ தான் பிடிங்கி தள்ள போல. ஆ உன்னை எவனாவது அங்கே விழிச்சானா எவனா? அது ஒன்று நீ எந்த கல்லூரியில் மாணவனாக இருக்க? ஆர்ஜே பாலாஜி என்னன்னா மைக்கு கிட்டணுன்னா பேசிகிட்டு இருக்க. அந்த நாய் தானே க காவிரியில் தண்ணி தானே கேட்ட அப்புறம் பொத்திட்டு இருக்க வெளிச்சு. ஆ காவிரியில் தண்ணி கேட்டு போராடினப்போ அங்கே பஸ்ஸை எரிச்சப்போ இங்கே பொத்திட்டு இருங்கன்னு சொன்னதானே அந்த ஆர்ஜே பாலாஜி. இப்போ மட்டும் என்ன மெரினாவில் மைக்கு கிடச்சோன்னு பொங்குறான் அந்த பண்ணாட பரதேசி இப்போ. ஆ எங்கே என்ன பேசுகிறதா இருந்தாலும் கொஞ்சம் தெரிஞ்சுட்டு பேசுங்க, சரியா? சீமானனை பற்றி இனிமேல் தப்பாக எந்த ஒரு வார்த்தையும் பேசிடாதுங்க. உங்களுக்கு அரசியல் வேண்டாம் இல்லையா, நீங்கள் ஒதுங்கி இருங்க, சரியா? என்னமோ மெரினால கூட்டம் கூட்டினது கூட்டம் கூட்டினதே நீங்கள் தான் பேசிகிட்டு இருக்குதியா? நெட்டில் போய் பாருங்க, ஜல்லிக்கட்டை பற்றி எவன் எவன் பேசினான்னு பாருங்க. எத்தனை வருஷமாக பேசிட்டு வரான், எப்படியெல்லாம் கத்திட்டு கத்தி செத்துருக்கான்னு போய் பாருங்க ஜல்லிக்கட்டுக்காக. மெரினால வந்து இருந்த உடனே நீங்கள் பெரிய ஹீரோ ஆகிட்டீங்க. ஆ ஏழு நாளத்தில் நீங்கள் ஹீரோ ஆகிட்டீங்க. ஒரு கோடி ரூபாய் செலவு பண்ணி அந்த கழிவறைக்கு கொஞ்சம் இது பண்ண உடனே நீங்கள் ஹீரோ. இப்போ பாதி ஒரு பாட்டு போட்டோன்னா அவர் ஹீரோ. கத்தி பேசிட்டு கிடந்தவெல்லாம் அப்போ என்ன சொம்பையா? கத்தி பேசிட்டு கிடந்தவெல்லாம் இப்போ இணையதளத்தில் போய் பாரு, ஜல்லிக்கட்டுக்காக எத்தனை எத்தனை மேடை மேடையாக கத்தி தன் தொண்டை வன் தொண்டை தண்ணி கத் வச்ச அளவுக்கு அவன் கத்தி இருக்கான், போய் பாரு. இல்லை அதுக்கப்புறம் வந்து பேட்டி கூட பேரு ஃபிலிம் காட்டிட்டு இரு, சரியா? அந்த பின்னாடி நின்ன பார்த்து கூமுட்டைகளை தான் என்ன சொன்னாலும் கவி தட்டுறதுன்னே நடக்குது அந்த நாய்ங்க. உன் பொண்டாட்டி செயினை அடை வச்சு கொடுத்த இல்லையா, அதுக்கு உனக்கு பணமே இல்லையா? வேற உனக்கு மட்டும் எப்படி கிடைச்சிது ஒரு கோடி? அவன் அவன் அஞ்சு இருபத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு மேலே எடுக்க முக்கியானே, உனக்கு மட்டும் எப்படி கிடைச்சிது? பொன் ராதாகிருஷ்ணன் வீட்டுக்கு போன இல்லையா, அவருக்கு பெட்ரூமில் உனக்கு என்ன வேலை? ஆ அவருக்கு பெட்ரூமில் உனக்கு என்ன வேலைன்னு ஏதாவது பேசணுக்காக ஏதாவது பேசிட்டு இருக்காது, சரியா? கூட்டமே இல்லாத தலைவன், கூட்டமே இல்லாததுக்கு தலைவனா இருந்து பேசிட்டு இருக்கேன்னு நீ பேசிய. கூட்டம் கூடுதா இல்லையான்னு கொஞ்ச நேரத்துல நீ பாரு, சரியா? கூட்டம் கூடுதா இல்லையான்னு நீ பாரு, பொறுத்திருந்து பாரு. அப்புறம் சீமானே ஏதாவது நல்ல விஷயம்னு சொல்ற இல்லையா, கத்தி கத்தி பேசினா மக்கள் ஓட்டு போட மாட்டாங்கன்னு, சரியா? கத்தி கத்தி பேசுறாங்க ஓட்டு போட மாட்டாங்க, அவன் நல்லது செய்யணும்னு. சீமானனுக்கு நீங்க நல்லது சொல்லு, எப்படி செய்யறதுன்னு என்னென்ன நல்லது செய்யறதுன்னு ஒரு வீடியோ பண்ணி அவருக்கு அவருக்கு காமிங்க, சரியா? இது இதுதான் நல்லது, இதுதான் பண்ணுங்க, அப்போ தான் மக்கள் ஓட்டு போடுவாங்கன்னு நீங்க அவருக்கு கிளாஸ் எடுங்க இருந்து, சரியா? இனிமே சீமானனை பத்தி தப்பா பேசாதுங்க, சரியா? நீங்க மெரினாவில் போனது போராடுறதுக்காக, நீங்க தலைமையா இருக்கிறதுக்காக ஒன்றும் போகலை. அங்க போனான்னா நீங்க மைக்கை எதுக்கு வாங்கி வச்சிருந்தீங்க? பெரிய ஹீரோ போல காட்டுறதுக்கா? ஆ சீமானண்ணன் பேசுனதை பூரா ஒரு நாய்ப்ப ஒரு நாயின்னு பேசவே கூடாது. ஏன்னா திருத்தணியில சொல்லிட்டாரு, நீ யாரையுமே நாயின்னு திட்டாதுங்க, நாய் நன்றி உள்ளது, நம்ம கூடவே வருது வந்துட்டு இருக்கு. அதனால யாரையும் நாயின்னு பேச. அந்த பரதேசி ப பெரிய அளவில் பொங்கிட்டு கிடந்தான் யூடியூப்ல கிடக்க அவனுங்க வீடியோ. சி லாரன்ஸ் அண்ணன் என்னெல்லாம் பண்றாரு தெரியுமா? இத்தனை பேருக்கு அறுவை சிகிச்சை பண்ணியிருக்காரு, இத்தனை பேரை படிக்க வச்சிருக்காரு, புடிக்க புடுங்க எல்லாம் வச்சிருக்காருன்னு. நீ இத்தனை பேருக்காக தான் நீ பண்ணியிருக்க. அண்ணா எதுக்கு தெரியுமா பண்ணிட்டு இருக்கான் இந்த அரசியல்? ஒத்த பிள்ளை கூட படிக்காம இருக்கக்கூடாதுன்னு என் அண்ணன் அரசியல் பண்ணிட்டு இருக்கான்.
நீ பணம் கொடுத்து பண்ற அந்த மருத்துவ சிகிச்சை தான்டா என் அண்ணன் நினைக்கிறது. மருத்துவ சிகிச்சை வந்து பணம் இல்லாம எல்லா பிள்ளைகளுக்கும் பிறந்தோம் தான்டா இந்த அரசியல் பண்ணிட்டு இருக்கான். அதை தெரிஞ்சுக்கிட்டு பேசு, சரியா? நீ முதல்ல நான் கேட்கறது ஒன்னே ஒன்று நீ பதில் சொல்லு. ராதாகிருஷ்ணன் வீட்டு பெட்ரூம்ல உனக்கு என்ன வேலை, சரியா? நீ பணம் வாங்கினியே என்ன புடுங்கினியே அதை எனக்கு தெரியாது. அவனுக்கு பெட்ரூம்ல உனக்கு அங்க என்ன வேலை? ஆ? நீ கேக்கு வெட்டி கொண்டாடியே இல்லையா? நீ கேக்கு வெட்டி கொண்டாடுன, அதுக்கு நீ என்ன செஞ்ச? நீ கேக்கு வெட்டி கொண்டாட ஏழு நாள் மறுநாள் வந்து இருந்தவொடனே நீ ஹீரோ ஆயிட்ட. ஆ? ஏன்டா எதை வேணாலும் எவன் வேணாலும் பேசிட்டு போலான்னு என்ன என்னடா பேசிட்டு இருக்குது நீங்க? எவன் வேணாலும் வந்து ஆளியா, எவன் வேணாலும் வந்து பேசிட்டு போறான். அண்ணனை இனிமேல வா போ வாழ போல என்ன பேசினேன்னு வச்சுக்க, நீ நல்லது பண்ணியே பண்ணிட்டே இரு, பிரச்சனை கிடையாது. நீ அரசியலுக்கு வந்தோன்னா பேடிக்க போறது கிடையாது. நீ கருணாநிதியை விட வேணா நீ பொங்கி போயிட மாட்ட. அவனுக்கே நாங்கள் பயப்படலை, சரியா? கருணாநிதி ஜெயலலிதா இவங்களை விடவே நீ பொங்கி போக மாட்ட. அவங்களுக்கே நாங்கள் இப்போ பேடிக்காம நாங்கள் அரசியல் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு அஞ்சூறு பிள்ளைகளுக்கு நீ நல்லது பண்ணோன்னா நீ பெரிய புடுங்கி போல காட்டக்கூடாது, சரியா? இனிமேல் எந்த ஒரு காரணம் வச்சும் சீமானண்ணை பற்றி யாரும் தப்பாக பேசாதுங்க. நமக்காக தான் கடந்து சொந் தொண்டை வண்ணி தொண்டை தண்ணி வத்த கடந்து செத்துட்டு கிடக்கான். உன்னால் முடியலையா பொத்திட்டு முண்டா இருக்கணும். உன் வேலையை மட்டும் பார்த்துட்டு நீ சும்மா இருக்கணும். பத்து பேர் கைதட்டி சிரிச்ச உடனே நீ பெரிய ஹீரோ. ஆ?
രണ്ട്
இந்த பின்னாடி நின்ன கூமுட்டைகளை மட்டும் கையில கிடச்சுன்னு வச்சுக்க, கொலை வேட்டு கை தட்டிட்டே இருக்கு நான் பரதேசி பண்ணாடைங்க.
രണ്ട് കമ്മലും
இனிமேல் ஏதாவது ஒரு வீடியோ பண்ணணும்னா நீ பேட்டி கொடுக்க இருந்தாலும் பார்த்து எடுத்து கொடுங்க, சரியா? நீங்கள் நான் உங்கள் மேலே எனக்கு மரியாதை இருக்கு, இன்னமும் இருந்துட்டு தான் இருக்கு. ஒன்றும் முடியாத பிள்ளைகளுக்கு நீங்கள் நன்றி எல்லா உதவியும் செஞ்சுட்டு இருக்கீங்க. எனக்கு அந்த ஒரு நம் இது இருக்கு, நன்றி இருக்கு.
അവന്റെ പാസ്
கணக்கு கேட்டான் இல்லையா? கணக்கு ஏன் கேட்டான்? என் அண்ணன் எதுக்கு கேட்டான்?
പാസ് தெரியாது.
போராட்டத்துக்கு நீங்கள் மட்டும்தான் செலவு செஞ்சீங்களா? ஆ? ஹிப்பாப் ஆதி ஒரு பாட்டுலேயே புரட்சி உண்டாக்கிட்டாருன்னு அவர் நினச்சிக்கிட்டு தான் இருக்காரு. ஒரு பாட்டையெல்லாம் புரட்சி உண்டாக்க முடியும்னா அடுத்து ஒரு பாட்டு பண்ண சொல்லுங்கடா. தமிழ்நாடு இந்த அளவு சீரழிஞ்சு கிடக்கு இல்லையா? அடுத்த ஒரு பாட்டு பண்ண சொல்லுங்க, தமிழ்நாடு அப்படியே புரட்சி வெடிச்சிரும்.
നാൽപ്പത്തി ഒന്നിന്റെ നമ്പർ
ஹிப்பாப் ஆதியால புரட்சி வெடிச்சிரும் அப்படியே. அடுத்த ஒரு வீடியோ பண்ண, ஒரு பாட்டு பண்ண சொல்லு, புரட்சி வெடிக்கட்டும் பார்ப்போமே. போராட்டத்துக்கு நீ தலைமை இருக்கல இல்லையா? என்ன மயத்துக்கிடா நீ போராட்டத்தை முடிச்சுக்கிட்டியும் நீ பேச சொன்ன பேசின ஒரு வீடியோ போட்ட மாணவர்கள் போராட்டத்தை முடிச்சுக்கிடுங்கன்னு.
ഞാൻ പൈസ കൊടുത്തിട്ടില്ലെങ്കിൽ അത്
அண்ணனை பற்றி தப்பாக பேசுறது இதுவே உங்களுக்கு கடைசியாக இருக்கட்டும், சரியா? இனிமேல் எந்த காரணம் வச்சு அண்ணனை பற்றி தப்பாக பேசாதுங்க. தமிழ்நாட்டு மக்களுக்காக தான் தொண்டை தண்ணி வற்ற கிடந்து செத்துட்டு கிடக்கான். கத்தி கத்தி ஒவ்வொரு ஊர்லையா ஊர்லையா கத்தி கத்தி ஒரு நாள் கத்தி பாரு, அதுக்கு அடுத்த நாள் தெரியும் வாயிலாண்டு உனக்கு காற்று தான் வரும். இன்னைக்கு வந்த நீ எல்லாம் பேசிட்டு இருக்க கூடாது, சரியா? அரசியல்னா என்னன்னு தெரியாது இல்லையா? பொத்தி இருந்து வேடிக்கை மட்டும் பாரு. எங்களுக்கு அரசியல் என்னன்னு அவன் கத்து தரான், இதுதான் அரசியல் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு சொல்லி தந்துட்டு இருக்கான், அவ்வளவுதான், சரியா? உன் அரசியல் வேண்டாம் இல்லையா, ஒதுங்கி பொத்திட்டு இரு. இனிமேல் யாரா இருந்தாலும் சரி, அண்ணன் சீமானை பத்தி தப்பா ஏதாவது ஒரு பேட்டி கொடுக்கறதா இருந்தாலும் நீங்க யோசிச்சு கொடுங்க, சரியா? அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். நன்றி.